செந்தில்நாதன் சார் எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா டைம் இல்லாதனால எல்லார் பேரும் சொல்ல முடியல. இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த ஏஎல் ராஜா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னென்னா சந்தான பாரதி சார் சொன்ன மாதிரி எனக்கு டைரக்டரை பார்த்தாலே ஒரு பயம் எப்போவுமே இருக்கும். பெரிய டைரக்டருங்கிறப்ப மகாநதி படம் நான் நடிகை ஜூனியர் ஆர்டிஸ்டாக போயிருந்தேன். அப்போல்லாம் நாங்கள் சா டைரக்டரை பார்க்கணுன்னா அங்கே நின்று பார்ப்போம், பக்கத்துலேயே நெருங்க முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் நான் வந்தேன். அதனால் டைரக்டரை பார்த்தாலே எனக்கு ஒரு சின்ன ஒரு சர்க்கு இருக்கும் அவங்க கூட பண்ணுற வரைக்கும். ஃபஸ்ட் நாள் இருந்தது. அதுக்கப்புறம் சார் வந்து என்னை இயல்பாக அப்படி உள்ளே இழுத்துட்டு போயிட்டார். வாடா தம்பி, என்னடா நம்ம நீ என் தம்பி தான்டா அப்படிங்கிற அளவுக்கு இழுத்துட்டு போய் ஒரு சாதாரணமாக என்ன ஆக்கி நடிக்க வச்ச சந்தான பாரதி சாருக்கு நன்றி. நான் நடித்ததை விட இந்த படத்தில் நடித்த ஸ்ரீபதி ஸ்ரீஹரிக்கு மேலே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஆல்பம் வந்து ஏஎல் ராஜா சார் தம்பியை வச்சு பண்ணியிருந்தேன். நான் பார்த்தேன். பார்த்துட்டு அதிலே மிரண்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாப்புல இப்படி தம்பிக்கு சில பேச முடியாது, காது கேட்காதுன்ட்டு. ஆனால் அதை மீறி அவருடைய திறமையை காமிச்சிருக்கிறதுக்கு அவருக்கு வாழ்த்தையும் மேன்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. அதுக்கப்புறம் விக்ரம் விக்ரம் சுந்தர் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காப்புல. அவர் காம்பினேஷன் எனக்கு கம்மியாக தான் இருந்தது, ஆனால் சிறப்பு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல, மகிழ்ச்சி. மஸ்தான் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர், எனக்கு வந்து அந்த சாங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே நான் இப்போ ஒரு டான்ஸர் கிடையாது, ஆட தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடியிருக்கேன். ஒரே நாளில் ஆட வச்சிட்டாரு. என்னடா சாங் எப்படி வந்திருக்குமோன்னு ஒரு பயம் இருந்தது. உண்மையாகவே அது வந்து டெக்னீஷியன் அவங்களால தான் முடியும். நம்ம வந்து ஒப்படைக்க தான் முடியும். அவங்க நம்மளை வேலை வாங்குறது டைரக்டர் அண்ட் டெக்னீஷியன் தான். அந்த வகையில் நான் அந்த படத்தில் ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம். ஏஎல் ராஜா சார் இந்த படத்தில் கடினமாக உழைச்சிருக்காரு. அவர் கூட இருந்த இணை தயாரிப்பாளர்களும் சரி எல்லாருமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படம் முழுக்க முழுக்க நல்லா வர்றதுக்கு காரணம் டைரக்டர் ஏஎல் ராஜா சார் தான். அதுக்கு முன்னாடி நான் தீக்குச்சி படமும் அவர் கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என் கூட நடித்த ரேவதி, அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். ரொம்ப நல்லா நடித்தாங்க, மிக்க மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் அவங்கள நான் படங்களில் நிறைய நடிப்பாங்கன்னு பார்த்தேன். இப்போ வந்து அரசியலில் இறங்கியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. இந்த மே இந்த படத்தில் நடிச்ச ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் படத்தை தேட்டரில் வந்து பார்த்து மகிழ்விங்க. Thank you.